ஒரு மொழியை ஆறு மாசத்தில் சென்னையில் தெருக்கல்ல அழகாக ஆங்கிலம் பேச ஆறு மாசத்தில் கற்றுக் கொடுக்கப்படும் ஆறு மாசத்தில் கத்துக்கிற மொழி எது கூட ஆயுள் முழுக்க படிச்சுக்கிட்டே அலையிற நீ எது கழியிற எதுக்கு நமக்கு ஒரு நோய் உன்னாட்டு அறிவியலை உன்னாட்டு வரலாறை உன்னாட்டு புவியியலை உன்னாட்டு வேளாண்மையை இங்கிலீஷ் தான் படிப்ப முதல்ல இந்த நோயிலிருந்து வெளியிலவா ஆங்கிலம் ஒரு மொழி அறிவல்ல இது அடிப்படையை விளங்கிக்க இங்கிலீஷ் லாங்குவேஜ் நாட் நாலேஜ் வெள்ளை என்பது நிறம் அழகல்ல ஆங்கிலம் என்பது மொழி அறிவல்ல நீ வணங்குகிற நம் தெய்வங்கள் எல்லாமே கருப்பு தான் அந்த தீமிரி நமக்கு இருக்கணும் போட்டு உனக்கு உளவியலா ஒரு நோய் வந்துரு வெள்ளையா இருக்கிறதா எல்லாம் வெள்ளையாக்கிட்டான் பன்னி வெள்ள சக்கரை வெள்ள கோழி வெள்ள எல்லாம் வெள்ள நடிகர் அதனால அதனாலதான் நாட்டிலே பெரிய தொல்லை முத ஒழுங்கு இந்த நோயில் இருந்து வெளியில் வா அவன் மொழி அவனுக்கு நம்ம மொழி நமக்கு அமெரிக்காவில் அமெரிக்காவில் பள்ளிக்கூடம் போகாத ஆங்கிலம் பேசுவான் பிரிட்டன்ல பிச்சைக்காரன் இங்கில பிச்சை எடுப்பான் அது எடுப்பான்னு சொல்லிருவியா ஒரு குழப்பிக்காத கற்றவன் உலகத்தில் படைக்கிறான் தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துறான் எல்லா நாடும் மேடின் ஜெர்மன் மேடின் ஜப்பான் மேடின் ஹாங்காங் மேடின் சைனா மேடின் சிங்கப்பூர் மேடின் ஏ நாடு மேக்கின் ஒய் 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 மைடியர் உன் தாய்மொழி கல்வி தாய்மொழியில் நல்ல புலமை கொண்ட ஒருவன் உலகில் எம்மொழியும் எளிதாக கற்கலாம் இருந்து நாம் அகதியாக பிரான்சுக்கு போனோம் போய் பிரெஞ்சு கத்துக்கிட்டோமா பிரெஞ்சு கத்துக்கிட்ட அகதியா போனோமா நம்ம உறவினன் முழுக்க ராணுவத்தில் இருக்கான் போய் சேர்ந்து இந்தி படிச்சுக்கிட்டா இந்தி படிச்சுக்கிட்டு போனோமா ஓட்டு குழப்பிக்காத உலகத்தில் இந்தவார் ஒன்னு தெரிஞ்சுக்க ஒன்னு தெரிஞ்சுக்க உலகத்தில் எம்மொழியும் தற்போம் நாங்கள் வாழ எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ மொழி என்பது ஒவ்வொரு இனத்தின் முகம் முகவரி கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் வழிபாடு அறிவியல் அரசியல் எல்லாம் மொழிதான் என் முகம் சிதைந்து இறந்தால் என் பிணத்தை உன்னால் அடையாளம் காட்ட முடியாது உன் மொழி சிதைந்து அழிந்தால் உன் இனத்தை அவனாலும் அடையாளம் காட்ட முடியாது மொழி என்பது வெறும் தொடர்பு கருவி அல்ல மொழி மற்றவர்களுக்கு வெறும் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் தொடர்பு கருவி ஆனால் தமிழர்களுக்கு மொழி உயிர் தான் தமிழுக்கு அமுதன்று அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் உலகத்தில் எத்தனை மொழி இந்தியாவில் எத்தனை மொழிகளில் தேசிய இனங்கள் நிலங்கள் எந்த மொழியிலேயாவது ஆவது கன்னட குமரன் எவனாவது தன் மொழியை தாய்மொழியை தன் பெயரோட வச்ச ஒரு மாநிலம் சொல்றா ஒரு மொழி சொல்றா பிரெஞ்சுக்காரன் தன் மொழி பெயர் தன் பிரெஞ்ச தன் பெயர் வச்சிருக்கானா இலீஷ்கார வச்சிருக்கானா இல்ல கன்னடர் தெலுங்கர் மலையாளி துலுவர் உருது இந்தி மராட்டி யாராவது ஆனால் உலகத்திலே ஒரு ஒரு இனம் ஒரே ஒரு இனம் தமிழ் குமரன் தமிழ் அரசன் தமிழ் அமுது தமிழ் செல்வி தமிழ் வேந்தன் என்று தன் தாய்மொழியை தன் பெயரோடு இணைத்துக் கொண்டு வாழ்கிற உலகில் ஒரே இனம் தமிழன் தான் தமிழ் பேரன்பின் தாய் சீனன் எழுந்தான் சீனன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் பிசாசன் என் மொழி தெரியாதவன் என்ன அரேபியன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான் ஆங்கிலேயன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் என்றான் அதே நேரம் தமிழ் பெரும்பாட்டன் கனியன் பூங்குன்றன் எழுந்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான் கம்பன் கபிலன் இளங்கோ எல்லோரும் நம் முன்னவர்கள் உலகு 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 என்றுதான் உலகம் தழுவி நேசித்து பாடியிருக்கிறார் முன்னன் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர் மூத்த தமிழ்மொழி குணர்வில் மூத்தவர் தென்னன் பாண்டியன் குமரி குடிமயர் திசையலாம் பரந்துலகை அடர்ந்தவர் இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர் இந்திய நாவலன் தேயத்து இறைமயர் என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள் வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியவர் வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர் தேனுமில் முல்லை மருதம் நெய்தலை தீராய்ந்து நல் இல்லறம் வகுத்தவர் காண்கரு பொருளையும் களனையும் கண்டவர் கடலின் பரப்பையும் கடந்தையில் சென்றவர் ஏன் தம்பி தெரியுமா இவர்கள் தமிழர்கள் ஆங்கிலம் ஆங்கிலம் அறிவு அறிவு வச்சுக்கிற ஏசு ஏசு பிறந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவான மொழி ஆங்கிலம் இயேசு பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழின் தொன்மை இலக்கண நூல் தொல்காப்பியம் இருக்குது இருக்குது உருவாகல இருக்குது என்ன ஆங்கிலத்தில் சிறப்பு வச்சிருக்க நீ என் மொழியை நீ எடுத்து உனக்கு சொல்ல ஐநூறுக்கு மேற்பட்ட கலை சொற்கள் உயிர் சொற்களை நான் போட்டது உனக்கு உனக்கு உடன் என்னுடைய உடன் ஒரு எஸ் சடன் என்னுடைய பேச்சு என்னுடைய பேச்சு ஒரு எஸ் எச் எத்து ஸ்பீச்சு என்னுடைய பஞ்சு என்னுடைய பஞ்சு என்னுடைய பஞ்சு ஒரு எஸ்போர்ட்டு ஸ்பாஞ்சு என்னுடைய கொள் ஒரு ஒரு கில் என்னுடைய கட்டுமரம் உன்னுடைய கட்டுமரான் என்னுடைய நாவாய் உன்னுடைய நேவி என்னுடைய கலாச்சாரம் உன்னுடைய கல்ச்சர் உனக்கு என்ன இருக்குது நான் போட்ட பிச்சையில் ஒரு உமராகிட்டோம் நான் தான் பெரிய இண்டலிஜென்ட்டே பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க என்ன சொல்றாங்க பூரா உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம் உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள் நான் சொல்லல நாட்டின் பிரதமர் ஏய் நீ இங்க பாரு நீ ஒன்னு தெரிஞ்சுக்க பெதாயை பட்டினி போட்டுட்டு எத்தனை ஆயிரம் அன்னதானம் செஞ்சாலும் உனக்கு பலன் இல்லை தாய்மொழி தெரியாமல் நீ எவ்வளவு பெரிய எவ்வளவு மொழிகளை கற்றாலும் நீ அறிவு கட்டவன் பெத்ததாய் யாருன்னு தெரியாம எப்படி நீ இருப்ப என்னன்னு சொல்றது மனநிலை மனநிலை பிறண்டு போனவன் நீ நினைவற்றவன் ஒன்னுதான் உன் தம்பி தங்கைகளே ஒன்னுதான் நீங்க நல்லா இந்த இந்த அரங்கத்திற்கு எத்தனை சாளரங்கள் சன்னல்கள் அத்தனைகளாக உலக மொழிகளை நாம் வைத்துக் கொள்ளுவோம் ஆனால் நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம்முடைய தாய்மொழி தமிழை நாம் வைத்துக் கொள்வோம் எல்லா மொழியும் யார் வேணாம் பாரதிய விடவாடா ஒரு புலவன் இருக்கான் பாரதி பாரதிய விடவாடா ஒரு பாவலன் நம்முடைய பாட்டனை விடவா எல்லா மொழிகளையும் கற்றான் சொன்னான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காரணம் இனிதானது எங்கும் காரணம் ஆங்கிலம் படிக்கிறவனுக்கு ஆங்கிலம் படிக்கிறவனுக்கு அன்னைக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னுல செத்து போயிட்டான் அதுக்கப்புறம் இப்படி ஒரு தலைமுறை இப்படி ஒரு இப்படி ஒரு தலைமுறை பைத்தியமே அலையும் தெரிஞ்சான் ஆங்கிலம் ஒன்றையே கற்றான் அதற்கு ஆக்கையோடு உயிரையும் விற்றார் தாங்களே அந்நியரானார் செல்ல தமிழின் தொடர் வச்சு போனாருங்க செல்ல தமிழ்ன்னு போடுற தாய்மொழியை மறந்த இனம் சுடுகாட்டில் இறந்த பிணம் நன்கு விளங்கி வச்சுக்க நீ அதை விட்டுறாத விட்டுறாத இதெல்லாம் ஏன் சொல்றேன் இந்த நிலைக்கு என் தமிழ் இங்க தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் மொழி ஞாயிறு தேவனைய பாவான அவர்கள் தமிழ் மீட்சியூற வேண்டும் தமிழர்கள் எழுச்சி என்றால் தமிழ் சாக கூட இந்த உனக்கு ஒன்னு தெரிஞ்சுக்க தாய்மொழியை பாதுகாத்த இனங்கள் கடுகளவு இருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழும் தாய்மொழி அழிய கொடுத்த இனங்கள் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து வீழும் நன்கு விளங்க உனக்கு ஒரு தீமி நீ இங்க நீ கன்னடனா நீ மராட்டியனா நீ மலையாளியா நீ தெலுங்கனா நீ பீகாரியா நீ குஜராத்தியா நீ யாராவும் என்ற தீமரோடு அந்த தீமரோடு நீ நீ நான் இருக்கேன் என் தம்பி சொல்றாரு நான் இந்தியத்திலிருந்து தமிழை பார்க்கிறேன் என்ன தமிழத்தில் இருந்து தேசியத்தை பாக்கிறார் நான் என்னன்னு சொல்றேன் நான் என் தம்பி சொல்றேன் நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன் அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன் இந்த தேசம் நல்லா இருக்கணும்னா இந்த நாடு நல்லா இருக்கணும்னா என் வீடு நல்லா இருக்கணும் என் வீடு நல்லா இருக்கணும் ஓ வீடு நல்லா இருக்கணும் அவர் வீடு நல்லா இருக்கணும் அவர் வீடு நல்லா இருக்கணும் எல்லா வீடும் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும் தட்சாலி ஓரமான 笑うな。<coughs>